மக்களே, ரீசெண்டாக கொடைக்கானலில் இருக்க நம்ம ஃபார்முக்கு விசிட் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா காப்பி பூ அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி பூக்கள் பூத்து மடிஞ்சிருச்சுங்க. அந்த டைமில் நம்ம தேன் அதிகமாகவே இருக்கும். நம்ம ஃபார்மில் வந்து தேனீ பெட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தேன் இருந்துச்சுங்க. நம்ம வீட்லேயும் தேன் இல்லை. ஸோ தேன் எடுத்துக்கலாம்னு தான் போனோம். பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தேன் இருக்குது பாருங்கள். தேன் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த தேன் வந்து ஒரிஜினல் மலை தேன் இதுதான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கெட்டியாகவும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். யாருக்கும் மலை தேன் வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க மக்களே. சீசன் டைமில் தான் கொடுக்க முடியும், எல்லா டைம்லேயும் நமக்கு கிடைக்காது. இருக்கும்போது நான் சொல்கிறேன், இன்ஃபார்ம் பண்ணுறேன், வாங்கிக்கோங்க. மலைத்தேன்லேயே இது வந்து சிறுந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெட்டியில் வளர்க்குறனால நம்ம வந்து எதுவும் பராமரிப்புலாம் எதுவுமே இல்லை. இயற்கையாக கிடைக்கிற பூவிலேருந்து தான் அந்த தேன் நம்ம உற்பத்தி ஆகுது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம வீடியோக்கள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப ரொம்ப நன்றி.